ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்கண்டு சாதம் செஞ்சுக்கலாம். 3/4 கப்பு ரைஸு களைஞ்சி இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கலாம். ஒரு கப்பு வந்து மில்க்கு, 2 கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். 1.25 கப்பு கல்கண்டு எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி இதில் சேர்த்துருவோம். 1/4 கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வச்சா கல்கண்டை இதில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன்ஸ் வந்து கீ சேர்த்துட்றேன். நான் ஆயில் சேர்க்கல, வேணா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கீயோட முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காவை சேர்த்துட்டு பச்சை கற்பூரமும் சாஃப்ரானும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மில்கில், இதையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி.
சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு கல்கண்டு பொங்கல். அதுக்கப்புறமா வந்து ரவா பொங்கல், கர்ட் ரைஸு, தேங்காய் சாதம், லெமன் ரைஸு, புளி சாதம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.